பார்த்தா நான் Aunty Hero மாதிரி தெரியுது, aunty சரலன்றீங்க படத்துலையா? Okay okay. உண்மையிலேயே வந்து இணையதள பத்திரிகை ஊடக மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா எழுதியிருந்தாங்க படத்தை பற்றி. அதில் நிறைய பேர் கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் என்னுடைய கதாபாத்திரத்தையும் எழுதியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோடய இயக்குனர் செந்தில் சாருக்கு, ப்ரொடியூசருங்க எல்லாருக்குமே, 2 பேர் இருக்காங்க நினைக்கிறேன், எல்லா ப்ரொடியூசருக்குமே நன்றி. சிவனேசன் சார்லேருந்து அவர் தான் என்னை கூப்பிட்டு பேசியிருந்தார். இயக்குனரும் ரொம்ப எனக்கு நல்ல ஒரு நிறைய டைலாக்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு. hero பேசுகிற டைலாக் கூட எனக்கு ஒரு லென்த் டைலாக்லாம் கொடுத்துருந்தாரு. அப்புறம் பரத் சாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். நல்லா ஒரு என்கரேஜ் பண்ணுவார் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில். ரொம்ப சந்தோஷம் சார், thank you. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா உண்மையிலேயே அந்த படத்தில் ஒரு டைலாக் பேசியிருந்தாரு, இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு லென்த்து டைலாக்கு. அவர் கேட்பார், பெண்கள்லாம் எங்கே போவாங்க அதிகமாக, லேடிஸ்லாம் அப்படின்வாங்க. அதை நான் சொல்வேன், எக்ஸ்கியூஸ் மீ சார், லேடிஸ்லாம் எங்கே நம்ம போவாங்க? டெய்லினா ஜிம்மு, பார்க்கு, ஸ்கூலு, மார்க்கெட்டு, மளிகை கடை. வீக்லினா கோவில், கறிக்கடை, அயன் கடை, ஃபேன்சி ஸ்டோரு, ஷாப்பிங் மாலு. இதே மந்த்லினா பியூட்டி பார்லரு, ரேஷன் கடை, மெடிக்கல் ஷாப்பு. மெடிக்கல் ஷாப்புன்னு அந்த ஷாப் ஞாபகம் வருது, மெடிக்கல் ஷாப்பு, டைலரிங் ஷாப்பு, அப்படியும் இல்லைன்னா ஏலச்சீட்டு, அடிக்கடி நகைக்கடை, கல்யாணம், காது குத்து, நல்லது கெட்டது, முடியலன்னா ஹாஸ்பிட்டலு, முடிஞ்சா ஏதாவது ஒரு மடத்துல பஜனை. பஜனை உடனே கவலைப்படாதீங்க, அந்த பஜனை கிடையாது. அந்த சாமியாரை பற்றி நான் சொல்ல, அது வேறு இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டைலாக்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டாங்க ஆடியன்ஸ்லாம், நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார்கிட்ட thanks சொல்லிடணும், செந்தில் சாருக்கு. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பான உலகம். எல்லாருமே வந்து இப்போ இந்த பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு போகிறாங்க, காது குத்து போகிறாங்க, அது கூட நம்ம போகிறது இல்லை. ஏங்க என்னை ட்ராப் பண்ணுறேன்னா கூட இல்லைம்மா நான் ட்ராப் பண்ணுறேன், அதுக்கு கார் புக் பண்ணிடுறேன், அந்த காரில் நீ போயிடுன்றோம். மொழி வைக்கிறது கூட இப்போ எல்லாமே கூகுள் பேல தான் மொழி வைக்கிறாங்க. மச்சான் நான் வரல, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், மொழி அனுப்பிச்சிடுறேன்றாங்க. யாருமே வந்து வீட்டில் இருக்கிற மனைவியோ பெண்களையோ வந்து வெளியே கூட்டு போகிறதில்ல, அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா இப்போ சாப்பிட்றது கூட பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போவோம் முன்னாடிலாம், வீட்டில் செய்யலைன்னா. இப்போ அப்படி கிடையாது, நான் ஆன்லைனில் புக் பண்ணிடுறேன், வீட்டுக்கு வந்துடும் சாப்பாடு, நீ சாப்பிட்டு படு, நான் வந்துடுறேன்றோம். அந்தளவுக்கு பிஸியாக இருக்காங்க. ஆனால் உண்மையிலே மீடியாக்காரங்களும் இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்காங்க. மீடியாக்காரங்க வந்து மிலிட்ரிக்காரங்க மாதிரி சொல்லுவாங்க, எப்போ எப்போ ஒர்க் இருக்குன்னு தெரியாது, வருவோம் போவோம், அந்த மாதிரி பிஸியாக இருக்கிறோம். இந்த மாதிரி பிஸி ஷெட்யூல்லேயும் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து படத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே நானே படம் பார்த்துட்டு 2 நாள் என் ஒய்ஃபை கூப்பிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். அந்த அளவுக்கு. ஏன்னா வீட்டில் நம்ம இருக்கிறது கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணோம். முன்னாடிலாம் சொல்லுவாங்க, அண்டார்டிகாவில் மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கிட்ட புருஷன் வாழ முடியாதுன்ட்டு. ஸோ அது வந்து உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் இனிமேல் நம்ம வந்து பொண்டாட்டிகளுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது வந்து படத்தில் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. திரும்பவும் நான் அதை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்தில் பண்ணது. காளிதாஸ் படத்தில் இந்த 2020 தொடக்கம் ஆரம்பமாக போகுது. அது 2019 எண்டில் வந்து இந்த படம் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. 2020லேயே உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே இருக்கணும். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much, thank you.